காவல்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொய் வழக்கு போடும் காவல்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை டிஎஸ்பி ராஜ்மோகன் மீது நடவடிக்கை. நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும். போடாதே, போடாதே. அப்பாவி மக்கள் மீது பொய் வழக்கு போடாதே.
கைது செய், கைது.
கல்யாணி.
எங்களால கோயில் திருப்பணி செய்ய முடியல, வருஷமா தேர் திருவிழா நடக்கல, எவ்வளவோ பிரச்சனைகள் அறநிலையத்துறை தொடர்ந்து கொடுக்குது. ஊழலை கண்டுபிடிச்சி என் மேலேயும் வழக்கு, என் மக்கள் மேலேயும் வழக்கு போட்டு காவல்துறை அராஜகமான முறையில் எங்கள் வீட்டு பெண்களை 29ஆம் தேதி காவல்துறை இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி.
ஐயா, மால்வாயின்னு வில்லேஜ் இது. நாங்க எங்களோட குலதெய்வ கோயில் அது. நாங்க வந்து பல நீண்ட காலமா போராடிட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ண முடியாம எங்க கோயில வந்து இந்து அறநிலையத்துறை இருக்குன்னு சொல்றாங்க. பட் அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படல. ஒரு தனி நபர் பூசாரி குடும்பம், அதுவும் நான் எங்க மக்களால் நியமிக்கப்பட்ட பூசாரி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு சாமி கும்பிட போனா மக்கள் கிட்ட அராஜகமா பணம் வசூல் பண்றது, மக்களை அடிக்கிறது, தவறான வார்த்தைகளை பொம்பளைங்கள்ட்ட லேடிஸ் கிட்ட பயன்படுத்துறது, இந்த மாதிரி நிறைய அவதூறு. நாங்க ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். அவங்க மேல ஏகப்பட்ட எஃப்ஐஆர் போட்டாங்க. ஆனா பட் எஃப்ஐஆர் போட்ட எங்க மேலேயே திருப்பி பொய் வழக்கு போட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரி நாங்க எங்க மக்களை வந்து 10 பேர் வந்து நாங்க கலெக்டர் கிட்ட இருந்து எல்லாத்துக்கிட்டையும் மனு கொடுத்து பார்த்துட்டோம். எங்களுக்கு எதுவுமே செவி சாய்க்கலன்னா தான் மக்கள் எல்லாம் தேர்ந்து வந்திருக்கோம். ஸோ எடுத்த உடனே நாங்க வந்து இங்க மக்கள் எல்லாம் ஒன்று கூடல. நாங்க போராடி பல வருடங்களா போராடி இன்னைக்கு வந்து இங்க நிக்கிறோம். ஸோ எல்லாருக்கும் தொழில் இருக்கு, பொழப்பு இருக்கு, எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வந்திருக்காங்க. எங்க குலதெய்வ கோயில் எங்களுக்கு வேணும், அவ்வளவுதான் நாங்க கேட்டு வந்திருக்கோம். வேற யார் மேலேயும் நாங்க கம்ப்ளைண்ட் பண்ண கூட வரல. எங்க கோயிலை எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்க சந்தோஷமா சாமி கும்பிட எங்களுக்கு வேணும்.
எங்க சமுதாய கோயில்.
எங்க ஒரு உடையார் கம்யூனிட்டி, நத்தமான் உடையார் கம்யூனிட்டியோட ஒரு காணி கோயில் அது. ஒரு குலதெய்வ வழிபாட்டு கோயில நிம்மதியா சாமி கும்பிட முடியல. இதுல யாரு இருக்காங்க, என்ன பண்றாங்க, எதுவுமே எங்களுக்கு புரியவே இல்லை. ஸோ எங்களுக்கு கொஞ்சம் நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க வந்து நீதி அரசரை நாடி வந்திருக்கோம். எங்களுக்கு நீதி கிடைக்கும் நம்பிக்கையோட போறோம். எங்களை உள்ள கூப்பிடுறாங்க, நாங்க கேட்கறோம். எங்க மக்களோட கோரிக்கையை தீர்க்கணும். எங்க கிட்ட மட்டும் கேட்க கூடாது, எங்க மக்களோட கோரிக்கையை கேட்கணும். அதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம்.
இப்ப நீங்க மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்கலாம், உங்க அடுத்த நடவடிக்கை என்னவா இருக்கும்?
நாங்க ஊரை விட்டு எங்களுக்கு எலெக்ஷன் எல்லாம் வேண்டாம், மக்கள் ஆட்சியே இல்ல இது அப்படின்னு தான் சொல்லுவோம். எங்க மக்கள் இப்ப நான் மட்டும் இல்லைங்க, இவ்வளவு பேர் மக்கள் தானேங்க. மக்கள் கேட்கிறோம், மக்களுக்கு குறைய தீர்க்க முடியலன்னா அப்புறம் எதுக்குங்க மக்கள் ஆட்சி? நாங்க ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணி என்னங்க பண்ண போறோம்? எங்க மக்கள் எல்லாருமே அதுல தாங்க இருக்காங்க. எங்களுக்கு ஓட்டும் வேணாம், ஓட்டு உரிமை வேணாம். நாங்க அந்த ஊரை விட்டு கூட புரியணும், வேற நாட்டுக்கு கூட எங்களை நாடு கடத்தி விட்டுருங்க, நாங்க எல்லாரும் போயிடுறோம் அப்படின்னு ரெடியா இருக்கிறோம். 1 மணிக்கு வந்துங்க எங்க கேள்விதாங்க கேட்டோம், என்னங்க பண்றீங்க, கோயில என்னங்க அராஜகம் நடக்குதுன்னு கேட்டதுக்கு நைட்டு 1 மணிக்கு 100 போலீஸ் இறக்குறாங்கங்க. ஒரே ஒரு திருடிட்டு இருக்கான், கோயில்ல பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா லஞ்சம் வாங்கிட்டாங்களா இல்ல கையூட்டம் என்னவோ பண்ணிருக்காங்க. அதை நாங்க சொல்ல விரும்பல. எங்களுக்கு பகவான் தான் அதுக்கு வெளிச்சம். எங்களுக்கு நியாயம் வேணும், அவ்வளவுதான். எங்களுக்கு நியாயமே கிடைக்கலங்க. எங்க ஒரு லேடிஸ் கூட பார்க்காம அவ்வளவு பேட் வேர்ட்ஸ் பேசுறாங்க. போய் ரெக்கார்டோட கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், அதுக்கு நடவடிக்கை எடுக்கலங்க. அப்படிங்களா, எஃப்ஐஆர் போட்டா அரெஸ்ட் பண்ணுமா அப்படின்னு கேக்குறாங்க. எஃப்ஐஆரே போடலங்க. ஆனா 1 மணிக்கு ஊர் மக்களை வந்து 10 பேரை 1 மணிக்கு வந்து கதவை தட்டி நடு ஜாமத்துல, அந்த வீட்டுல மாசமா இருக்க பொம்பளை பிள்ளைங்களும் இருக்காங்க, பயந்து எல்லாம் நடுங்கி தூக்கிட்டு வந்து அங்கேருந்து மினிஸ்டர் போன் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் தாங்க அவங்கள ரிலீஸ் பண்றாங்க, வெளியில விடுறாங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்கார வச்சு வெளில அனுப்புறாங்க. ஒரு எஃப்ஐஆர் கிடையாது, சிஎஸ்ஆர் கிடையாது அவங்க மேல. ஆனா எஃப்ஐஆர் போட்டவங்களும் தூக்கலங்க.
தொகுதி அவர்கிட்ட சொன்னீங்கன்னா
ஏங்க எங்க தொகுதி எம்எல்ஏ வந்து இங்க எங்க கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட் எம்எல்ஏ ஐயா அவர்கள் சவுந்தரபாண்டியன் அவரோட அண்ணன் மேலேயே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அவரையும் நைட்டு தூக்குனாங்கங்க. சோ அவரோட தொகுதியில எங்களுக்கு அவரு சவுந்தரபாண்டியன் தொகுதின்றதுனாலதான் எங்களுக்கு நன்மை கிடைக்காம இருக்குன்னு நினைக்கிறோம் ஐயா. எங்களுக்கு அதான் உண்மை. எங்களுக்கு நாங்க அரசியல்லாம் பண்ண வரல. சவுந்தரபாண்டியன் அண்ணா தொகுதின்றதுனாலதான் எங்களுக்கு நியாயம் கிடைக்கல அப்படிங்கிறது தான் எங்களோட மக்கள். எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுயா. எங்களுக்கு தேவை எங்க பூமி பாலன் தான். எங்க பூமி பாலன் கோயில எங்களுக்கு ஜஸ்டிஸ் வேணும். நாங்க போய் குலதெய்வ கோயில நிம்மதியா சாமி கும்பிடணும்.
உங்க கோரிக்கை ஏற்றுக்கணும். உங்க கிராம மக்கள் எலெக்ஷன் தேர்தலை புறக்கணிப்பீங்களா?
ஆமா, நாங்க எங்களுக்கு ஓட்டு போட விருப்பம் இல்ல. எங்களெல்லாம் நாடு கடத்திடுங்க. நாங்க போறோம், அரசுலாம் பண்ணாதீங்க, நாடு கடத்தி விட்டுருங்க. ஏன்னா ஒவ்வொரு குலதெய்வ கோயிலுக்கா வர்றவங்க போராடுறவங்க எல்லாத்தையும் நாடு கடத்திட்டு நீங்க மட்டும் ஆட்சி பண்ணுங்க அப்படின்னு தான் நாங்க சொல்ல வரோம். நாங்க இதுல வந்து எந்த கட்சியும் அரசியல் பின்புலத்தையும் பத்தி நாங்க பேச வரல. எங்களுக்கு எங்க கோயில் வேணும், அதை நீ யார் பண்ணி கொடுத்தாலும் சரி, உங்க மீடியாவை நம்பி வந்திருக்கோம். உங்க மூலியமா ஜஸ்டிஸ் கிடைச்சா எங்களுக்கு ஓகே தான். ஜஸ்டிஸ்க்காக தான் வந்திருக்கோம். எல்லாமே ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சு அறநிலைத்துறையால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு நடவடிக்கை மறைக்கப்பட்டு எல்லா ஆதாரங்களும் நாங்களும் கொடுத்துருக்கோம். கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கோம், என்னதான் பண்ணோம். ஆனாலும் அதே திருடர்கள் கையால சாமிக்கு பூஜை. எங்க மக்கள்ல ஒருத்தர் தாங்க பூசாரி. இப்ப எங்க அண்ணனை வந்து இவர் தான் எங்க அண்ணனா, எங்க அண்ணனை நாங்க பூசாரியா நியமிச்சிருக்கோம். அவர் தவறு செஞ்சா எங்களுக்கு தட்டி கேட்க எங்களுக்கு உரிமை இல்லைங்களாங்க? நாங்க தானேங்க இவரை நியமிச்சோம். கேட்டா இந்த அண்ணன் நாங்க தான் வச்சோம், கோர்ட்ல ஆர்டர்ன்றாங்க. கோர்ட் ஆர்டர் அவங்க ஒபே பண்ணவே இல்லைங்க. ஊர் சார்பா ஒரு நிர்வாகியை போடவே இல்லைங்க கோயிலுக்கு.
உங்க பேருக்கா?
சோ தயவு செஞ்சு, என்னோட பேரு மாலதி ராஜபாண்டியங்க. நான் சிங்கப்பூர்ல தொழில் பண்ணிட்டு இருக்கேன். என் மேலையும் என் கணவர் மேலையும் சாமி கும்பிட போனதுக்காக எங்க அந்த கோயிலுக்கு அவ்வளவு செஞ்சிருக்கோம். 2 குண்டை தூக்கிட்டு வந்துட்டு அங்க போய் கஞ்சா வித்தேன்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்கங்க. இதை விட மக்களுக்கு அராஜகமான நான் எதை கொடுக்க முடியும்? முன்னுரிமை எப்படிங்க கொடுப்பீங்க? ஒரு லேடிஸ் மேல இவ்வளவு ஒரு அவதூறு சொல்லும் போது நாங்க எப்படிங்க நிம்மதியா போய் சாமி கும்பிட முடியும்? அடிக்கிறாங்க பூசாரி, மக்களை அடிக்கிறான். அடிச்சதுக்கான எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கங்க. எல்லாமே இருக்கு எங்க கிட்ட.
அவங்க மீது யார் மீது வழக்கு பதிவு செய்யலையா?
வழக்கும் பதிவு பண்ணல, பண்ண 1-2 பண்ணாலும் அதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படல.
வாங்க.
நிரூபிக்க சொல்லுங்க, நிரூபிக்க சொல்லுங்க. என்னோட பிளாங்கா இருக்கு. என்னோட அக்கௌண்ட் வேணுமா, எங்களோட இது வேணுமா, எந்த ரெக்கார்டு வேணா நாங்க கொடுக்க ரெடிங்க. சந்தோஷமா.
மீடியாவை நம்பி வந்திருக்கோம்.
இவ்வளவு பேர் நான் கையாடல் பண்ணா என் பின்னாடி இவ்வளவு பேர் வருவாங்களாங்க?
உங்க மூலியமா
மக்களுக்கு நீதி வேணும் தான் வந்திருக்காங்க.
மீடியாவை நம்பி வந்திருக்கோம். உங்க மூலியமா நல்லது நடக்கணும்.
மீடியாவை நம்பி வந்திருக்கோம்.